வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மகாராஷ்டிரா தேர்தலில் மிகப்பெரிய மோசடி செய்து பாரதிய ஜனதா வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத விலாவரியா அணு அணுவா ஆதாரங்களை எடுத்து வரிக்கு வரி விளக்கி எடுத்திருக்கிறார் rahul gandhi. அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவரா இதை சொல்லல, அவர் தேர்தல் முடிவுகளை பகுப்பாய்வு செய்து கடந்த தேர்தல் முடிவுல உள்ள தொகுதி நிலவரம், வாக்காளர் பட்டியல் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, அது எப்படி இரவு இருந்தது காலையில 7 விழுக்காடு திடீர்னு அதிகரிச்சது, 31 லட்சம் எப்படி 51 லட்சம் ஆனதுன்னு கேட்கவே விட்டாலாச்சாரியா படக்கதை மாதிரி இருக்கு. சீரியஸா இது ரொம்ப ரொம்ப ஆபத்து. இது நம்ம தமிழ்நாட்டிலேயோ எங்கேயோ நடந்திருந்தா இந்நேரம் மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியான செய்தியா இருந்திருக்கும். மகாராஷ்டிராங்கனால நம்ம ஒரு செய்தியா சொல்றோம். ஆனால் இது மிக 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 முக்கியமான விஷயம். rahul gandhi கையில எடுத்திருக்கிறாரு. தயவு செய்து இது இந்தியா கூட்டணி கையில் எடுக்கணும். முதல்ல என்ன ஃப்ராடு நடந்திருக்குங்கிறத நான் படிக்கிறேன், கேளுங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் என்னென்ன விஷயம் நடந்திருக்குன்னா, முதல் இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அங்கிருந்து தான் எல்லா முறைகேடுகளுக்கும் அதுதான் மூல வித்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதில் பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் அதிக அதிகாரம், அவங்க தீர்மானிக்கிற இடத்துல தேர்தல் ஆணையர் போயிருந்தனால முதல்ல தேர்தல் ஆணையத்தை அவங்க சரி கட்டிடுறாங்க. அதாவது கிண்டலா சொல்லுவாங்களே, bjp அதிமுக கூட்டணி, திமுக congress கூட்டணி, அதெல்லாம் விடுப்பா, டைரக்டா எலெக்ஷன் கமிஷனோட ஒரு கூட்டணியை வச்சிரு, அலைன்ஸ், அந்த ஒரு கட்சி போதும் உனக்கு. எலெக்ஷன் கமிஷன்ங்கிற ஒரு கலை கட்சி இருக்கு, அது தேர்தலில் பங்கு பெறுது, அதனுடன் பாஜக கூட்டணி வச்சா எல்லாம் முடிஞ்சிருங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் rahul gandhi கண்டுபிடிச்ச ஃபேக்ட் ஃபைண்டிங்லாம் நீங்க கண்டுபிடிச்சு பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியுது. இந்த தேர்தல் ஆணைய நியமன சட்டத்தின் மூலமாக பிரதமரும் அமித்ஷாவும் கிடைத்த கூடுதல் அதிகாரத்தின்படி தேர்தல் ஆணையரை தீர்மானிக்கிற, உட்கார வைக்கிற, எழுந்து போக வைக்கிற, நீயே இருன்னு சொல்ற, கவுண்டிங்கை முடிவு செய்யற இடத்திற்கு அவர்கள் வந்து விட்டார்கள் என்பதைத்தான் rahul gandhi சொல்றார். அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, 2019ல இருந்து 2024 எவ்வளவு வாக்காளர்கள் அதிகரிப்புன்னு பாத்தீங்கன்னா 31 லட்சம். ஆனா இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியான 5 மாச கேப்ல 41 லட்சம்ங்க. அது எப்படிங்க 5 வருஷத்துல 31 லட்சம் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்றால் கடைசி 5 மாசத்துல எப்படி 41 லட்சம் அதிகமாகும்? அப்ப இது என்ன நடந்திருக்கு? முதல்ல இந்த கேள்விக்கு கண்டிப்பா பதில் சொல்லணும் அவங்க. ஏன்னா எல்லாமே ஒரு அர்த்திமெட்டிக் தான். 5 வருஷத்துல 31 லட்சம் இது 2019ல இவ்வளவு இருந்தானா, 2024ல இதுல இருந்து 31 லட்சம் பேர் எதிர்கட்சிக்காங்க. ஓகே, அது எப்படி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி கடைசி 5 மாசத்துல 41 லட்சமா மாறுச்சு? இந்த கேள்வி கேட்க ராகுல் காந்தின்னு கேட்கிறாருன்னு எடுத்துக்காதீங்க. இது ஒரு அடிப்படை சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்வி. இது எப்படி அதிகரிச்சு? சரி, இந்த 41 லட்சத்துக்கு கணக்கு வருது பாருங்க அடுத்து. சரி, மராட்டியா தேர்தலில் 59.55 விழுக்காடு ஓட் பர்சன்டேஜ் அன்னைக்கு தேர்தல் முடிவுல சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா 66.05.
எப்படிங்க 6%? அன்னைக்கு ஈவினிங் நைட்டு 8% முடிச்சு 59.55% இருக்கு. இப்ப நான் சொல்ற ஃபிகர்ஸ்லாம் கற்பனை கிடையாது, அவங்க தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட புள்ளி விவரத்தை சொல்றேன். யாரோ ஒரு காங்கிரஸ்காரர் rahul gandhi அவர் கற்பனையா உட்காந்து எதுவும் கட்டுரை எழுதல, ஃபிக்ஷன் ஸ்டோரி ஒன்று எழுதல. நடந்த ஒரு அவலத்தை மோசடியை ஆதாரத்துடன் எடுத்து காமிக்கிறார் rahul gandhi. 59.55% ஈவினிங் போலிங் ஆனது. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா 66.5% ஆயிடுச்சு. என்னப்பா நடக்குது? 5 மாசத்துல 41 லட்சமா வாக்காளர் பட்டியல் அதிகரிக்குது எண்ணிக்கை. அடுத்த நாள் காலையில ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கேப்ல 6.5% போலிங் பெர்சன்டேஜ் அதிகரிக்குது. உண்மையிலே மீண்டும் மீண்டும் விட்டாலாச்சாரியா படம் மாதிரி தான் மந்திர காட்சிகள் ஜிங் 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 நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, அடுத்த காமெடி பாருங்க. பாரதிய ஜனதா பலவீனமா இருந்த 89 தொகுதியில இதுவரை இல்லாத அளவுக்கு கூடுதலாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. இப்ப புரியுதா அந்த கடைசியா 41 லட்சம் எப்படி அதிகரிச்சிச்சுங்கிற கான்செப்ட் இப்ப எங்க இருந்து வருதுன்னு புரியுதா? இது அதாவது எல்லாமே கோர்வையா வருது பாருங்க. 5 மாசத்துல 31 லட்சமா இருந்து 41 லட்சமா மாறுதா? அடுத்து மராட்டிய தேர்தலில் காலையில 59% வந்து அடுத்த நாள் காலையில 66% மாறுதா? கரெக்டா பாரதிய ஜனதா பலவீனமா இருக்கிற தொகுதிகள் 85 தொகுதிகள், அதாவது வந்து அந்த தொகுதிகளை போலிங் வந்து அதிகரிச்சு டக்கு டக்குன்னு ஜெயிச்சிருக்கான். இப்ப வேற ஒன்றும் இல்லை, 1000 விளக்கு தொகுதியில பாரதிய ஜனதா தனித்து நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஜனநாயகத்துல தேர்தலை போட்டியிடலாம், யாரும் வெற்றி தோல்வி அடையலாம். 1000 விளக்கு தொகுதியில பாரதிய ஜனதா தனித்து நின்று ஜெயிக்குதுன்னா எப்படி? 1000 விளக்கு திமுக சார்பான தொகுதி, திமுகவோ அவங்க கூட்டணி கட்சியோ தான் பெரும்பாலும் ஜெயிக்கும். அதிமுக ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, அதிமுகவும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. திருவாரூர்ல திமுக கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிக்கும். அதிமுக ஜெயிச்சா ஆச்சரியப்பட முடியாது. இல்ல அங்க வந்து தனித்து நின்று பாரதிய ஜனதா ஜெயிச்சிருச்சு, தனித்து நின்று வாசன் ஜெயிச்சிட்டாருன்னு சொன்னா அது நம்புற மாதிரியா இருக்கு? நம்புற மாதிரியா இருக்கு? சோழவந்தான் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றின்னு ஒரு செய்தி வந்தா நீங்க வாய்ப்பிழந்து பாப்பீங்களா இல்லையா? ஜெயிச்ச கேண்டிடேட்டே அதிர்ச்சியாகி அவனுக்கு ஏதோ ஆயிராது, என்னடா சோழவந்தான்ல போய் பாமக வெற்றி பெற்றுச்சுன்னு. அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன்ல, சோழவந்தானில் பாமக வெற்றி, திருவாரூரில் தனித்து நின்று வாசன் வெற்றி, 1000 விளக்கு தொகுதியில் பாரதிய ஜனதா வெற்றி, பூவை ஜெயன்மூர்த்தி கட்சியை சேர்ந்தவங்க கோவை தொகுதியில் நின்று வெற்றி, தனித்து நின்று, இப்படி எல்லாம் செய்திகள் வந்து எப்படி இருக்கும்? அரக்கோணம் திருவள்ளூர் தொகுதியில பூவை ஜெயன்மூர்த்தி ஜெயிக்கலாம், கோவையில ஜெயிச்சா ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நாகர்கோவில் எப்படி இருக்கும், கும்மிடிப்பூண்டி எப்படி இருக்கும், தஞ்சாவூர் டெல்டா பகுதி எப்படி இருக்கும், உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி எப்படி இருக்கும், சங்கரன்கோவில் வாசுதேவ நல்லூருக்கும் தெரியும். அப்ப எல்லோருக்கும் தெரியும் பாரதிய ஜனதா வெற்றி பெறவே டெபாசிட் வாங்குவதற்கே கஷ்டப்படுகின்ற 85 தொகுதிகளில் வந்து கூடுதல் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அதில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்று. ஃபர்ஸ்ட் அந்த கோல்மாலெல்லாம் சொல்லிட்டேன், 31% 41% ஆனது, 59 புள்ளி சொச்சமா இருந்தது, 66 புள்ளி பர்சன்டேஜ் சொச்சமானதா சொல்லிட்டு கரெக்டா இந்த கோல்மால் எதுக்கு நடந்திருக்குன்னா அந்த 85 தொகுதிக்கு தான் நடந்திருக்கு. அது rahul gandhi கரெக்டா கேட்கிறாரு, என்னப்பா இது அப்படின்னு. அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க, 149 தொகுதியில தான் மொத்தமே போட்டி போட்டிருக்கு. மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா 149 தொகுதிகளில் தான் போட்டி போட்டது. 132 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளவுதாங்க. மீதி ஏதோ ஒரு 15-16 சீட்டு பாவம்னு விட்டு தந்திருக்காங்க எதிர்கட்சிகளுக்கு, காங்கிரஸுக்கெல்லாம்.
மிகப்பெரிய வெற்றி. போட்டியிட்ட 149, அவங்க போட்டியிட்ட தொகுதி எல்லாத்துலையும் வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலையும் பார்த்து 132 தொகுதி அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்ப 89% வாக்குகள் கிட்ட வந்திருக்கு. ஆனா இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மக்களவை தேர்தலில் அவர்கள் பெற்ற வாக்கு விழுக்காடு 32%. அது எப்படிங்க 1.5 வருஷத்துக்கு முன்னாடி 32% பெற்ற ஒரு கட்சி அடுத்த 1.5 வருஷம் 2 வருட இடைவெளியில 89% வாங்கியிருக்காங்க. அதுவும் அவங்க வந்து மிக மோசமா பின்தங்கி இருந்த பகுதிகளில், ஜெயிக்கவே முடியாது என்ற பகுதிகளில் அவங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சது, இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சது? யோசிச்சு பாருங்க. நீங்க கேட்கலாம், ஜனநாயகத்துல யார் வேணாலும் ஓட்டு போட்டு ஜெயிக்கலாம், அதெல்லாம் உண்மைங்க. ஆனா நியாயம்னு ஒண்ணு வேணாமாங்க? அதான் ஃப்ராடு தானே என்னென்ன நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட rahul gandhi எடுத்து காமிக்கிறாரு. இதெல்லாம் எப்படி நடக்கும்? பாஜக ஆட்சியில நடக்கும், பாஜகவினுடைய தேர்தல் ஆணையத்துல நடக்கும், தேர்தல் ஆணையர்களை அவர்களே நியமிச்சா நடக்கும், நடந்திருக்கு. விட்டலாச்சாரியா படம் மாதிரி இந்த அதிசயம் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இதை எப்படி கொண்டு போறது? சொல்லுங்க. இப்போ இந்த விஷயத்த நீங்க வந்து எப்படி எடுப்பீங்க? எங்க கேஸ் கொடுப்பீங்க? தேர்தல் ஆணையம் அவங்க கையில இருக்கு. இப்ப இந்த புள்ளி விவரத்தோட rahul gandhi வெளியிட்டாரு, மீடியால வெளியே வந்துருச்சு இந்த செய்தி. இது குறித்து இன்னைக்கு யாராவது பேசுறாங்களா? பிரேக்கிங் ஆக்குறாங்களா? பெரிய இஷ்யூ ஆக்குறாங்களா? எதுவும் கிடையாது. ஆனா அது எவ்வளவு முக்கியமான விஷயம். மக்களவை தேர்தல் முடிஞ்ச போதே குறிப்பிட்ட தொகுதிகளில் என்னென்ன நடந்திருக்குன்னு ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனா நம்ம அந்த congress வந்து அவ்வளவு பெருசா எடுத்துக்கல. எதிர்கட்சிகள் இந்த இந்தியா கூட்டணிலாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? இதுல கெஜ்ரிவால் இருக்கிறாருங்கிறாங்க, மம்தா பானர்ஜி இருக்குங்கிறாங்க, இவங்கெல்லாம் அந்த கூட்டணியில இருக்கிறாங்கிறாங்க. அப்பப்போ இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு மீட்டிங் கீட்டிங் நடத்தினா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ஓ, அப்பதான் ஒரு இவங்களும் இந்தியா கூட்டணியில் இருக்காரோ அப்படின்னு. ஆனா இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு எதிர்த்துக்காரு நின்னாங்க. ஆமா, சட்டமன்ற தேர்தல் வந்தா நாங்கள் எதிர்த்து நின்றுக்குவோம், ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்குவோம். அப்புறம் மக்களவை தேர்தல் அப்போ நாங்கள் இந்தியா கூட்டணின்னு சொல்லிக்குவோம். ஆனா இந்த கேரளால ஒன்று சேர மாட்டோம், வெஸ்ட் பெங்காலில் ஒன்று சேர மாட்டோம், யூபியில் ஒன்று சேர மாட்டோம், மத்திய பிரதேசத்தில் ஒன்று சேர மாட்டோம். ஆனா நாங்கள் இந்தியா கூட்டணி. இப்படியான கான்செப்ட்ல இது இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், எப்பா நீங்க எலெக்ஷன்ல ஒன்று சேர்றீங்களோ இல்லையோ, இந்த பாரதிய ஜனதா இந்த மாதிரியான அறத்திற்கு புறமான தேர்தல் விதிகளுக்கு புறம்பா இப்படியே எலெக்ஷன் நடத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் நீங்க என்னைக்கு எங்கேயுமே ஜெயிக்க முடியாது, புல் பூண்டு கூட முளைக்க முடியாது. எதிர்கட்சிகள் மக்கள் ஆதரவு பெற்று பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நீங்க மக்கள்கிட்ட பிரச்சாரம் செஞ்சு மக்கள் மனங்களை மாற்றி தான் மாற்ற முடியும். அவன் மக்கள் ஆதரவு இல்லாமலே, மக்கள் ஓட்டு போடாமலேயே பக்கத்து ஸ்டேட்ல இருக்க ஓட் லிஸ்ட் எல்லாம் இந்த ஸ்டேட்ல சேர்த்து அவங்க பாட்டு சேர்த்துக்கிறாங்களே. இப்ப இது என்ன கணக்கு? எப்படிங்க இவ்வளவு வாக்கு பர்சன்டேஜ் 31 லட்சம் 41 லட்சமா அதிகரிக்குது? ஈவினிங் ஒரு ஓட் பர்சன்டேஜ் வருது, காலையில ஒரு 6-7% அதிகரிச்சு வருது. bjp ஜெயிக்காத தொகுதியெல்லாம் திருப்பி திருப்பி மிகப்பெரிய வெற்றி பெறாங்க. 32% வாங்கிட்டு இருந்தவங்க 1.5 வருஷத்துல 89% வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்தாலே ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுதா இல்லையா? அப்ப இந்தியா கூட்டணி என்ன பண்ணுது? இப்ப rahul gandhi அப்பப்ப ஆக்டிவா இதெல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு சொல்றாரு. அதானிங்கிறாரு, அம்பானிங்கிறாரு, பிசிஎஸ்சி ஓட் பெர்சன்டேஜ் வேணுங்கிறாரு, அவங்களுக்கு இப்போ பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் வேணுங்கிறாரு, வக்புக்கு எதிர்த்து பேசுறாரு.
என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டில் அப்படின்னு கேட்கிறாரு. தமிழ்நாட்டை சீண்ட முடியாதுன்னு சொல்றாரு, இந்தியை திணிக்காதீங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி தேர்தல் முறைகேடுகளை எடுத்து எடுத்து எம்பி பேசுகிறார். இப்போ நம்ம தலைமை நீதிபதிகள் சில பேர் வெளிநாடுகளில் போய் கூட இப்போ நீதிபதிகள் வந்து நேர்மையாக இருக்கணும், அரசியல் சார்பு இல்லாமல் இருக்கணும்லாம் பேசுகிறாங்க. நிறைய விஷயங்கள் நடக்குது. சரி, ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? பாரதிய ஜனதாவுக்கு அகென்ஸ்டா எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து நீங்கள் எலெக்ஷன்ல நிற்க வேணாம். குறைந்தபட்சம் இந்த தேர்தல் முறைகேடுகள் இதற்காகவாது பிஎஸ்பியோ நிதிஷ்குமாரோ எல்லாரும் ஒன்று சேரணுமா இல்லையா? பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து கேட்கிறேன். நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இந்த சந்திரபாபு நாயுடுன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர்லாம் என்ன பண்றாரு? இதெல்லாம் எவ்வளவு பெரிய இது ஆந்திரால நடக்க போவதை பாருங்க. நீங்க வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களே, தென்னிந்தியாவில் பாரதிய ஜனதா நுழையாத இடத்துல நீங்க வாய்ப்பு தந்துகிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி பவன் கல்யாணம் வச்சு உங்களை காலி பண்றதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முறைகேடு ஏன் ஆந்திரால நடக்காது? பாரதிய ஜனதா குறித்து ஒரு பிம்பம் உருவாயிருச்சு ஆந்திரால. உங்க ஏரியாலேயே உங்களை காலி செஞ்சுட்டு பாரதிய ஜனதா அதிக சீட்டு உங்ககிட்டயே வாங்கி அவங்க நிக்கிற எல்லா தொகுதியிலையும் அவங்க வெற்றி பெற்ற மாதிரியான முறைகேடா ஆந்திரால பண்ணி ஆந்திரால பெரிய கட்சி பாரதிய ஜனதா அப்படின்னு உங்க தலையில ஆப்பு வைக்க போறாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணுங்க. நிதிஷ்குமாருக்கும் இது நடக்கும். நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே நடந்துருச்சு, சிவசேனாக்கு நடந்ததான் சுதாரிச்சாங்க. அதனால உங்களுக்கு இது நடக்க போகுது. எனக்கு என்னமோ சந்திரபாபு நாயுடு தான் அடுத்து பாஜக அடி வாங்க போற கிளீன் போல்ட் ஆக போற ஆளுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு மகாராஷ்டிரால நடந்தவரை ஆந்திரால நடக்காதாங்க, அடுத்து பீகார் எலெக்ஷன்ல நடக்காதுன்னு என்னங்க இது? பாரதிய ஜனதா நுழைய முடியாத இடத்துல எல்லாம் ஏற்கனவே கவர்மெண்ட்டை நடத்த விடாம பண்றதுக்கு கவர்னரை வச்சிருக்கிறாங்க. இனிமே எலெக்ஷன்லயும் உள்ள புகுந்து பாரதிய ஜனதா ஜெயிச்சிருச்சுன்னு காமிக்க எல்லா கோல்மாலும் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? ஸோ ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் நீங்க எந்த கட்சியா வேணாலும் இருங்க, பிஎஸ்பியா இருங்க, காங்கிரஸா இருங்க, திரிணாமுல் காங்கிரஸா இருங்க, நிதிஷ்குமார் கட்சியா இருங்க, நாயுடு சந்திரபாபு நாயுடு கட்சியா இருங்க, ஐயா இது உங்க கட்சி, உங்க மாநிலத்துக்கு ஆபத்து. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதை rahul gandhi எடுத்திருக்கிறாரு. congress பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த இந்தியாவின் பிரச்சனை. தேர்தலே நடத்த வேணாமே, இப்படி ஒரு தேர்தல் நடத்துறதுக்கு எதுக்கு தேர்தல்? இவிஎம் மேல டவுட்டா இருக்குன்னு எலான் மாஸ்கே சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்க இவிஎம்ல பிரச்சனைன்னு, அது குறித்து எந்த நடவடிக்கையும் இல்லை. ரொம்ப வெளிப்படையா பக்கத்து ஸ்டேட் ஓட்டெல்லாம் கூட சேர்த்து போட்டிருக்கிறாங்க. ஓட்டு பெர்சன்டேஜ் எப்படி அதிகரிச்சிச்சுன்னு கேட்குறாங்க, அதற்கும் பதில் இல்லை. தேர்தல் ஆணையர் எல்லாமே பாஜக கைப்பாவையா மாறிடுச்சுன்னு congress உட்பட பல கட்சிகள் சொல்றாங்க, அதுக்கும் பதில் வினை இல்லை. எல்லாமே பார்த்துட்டு பாஜக அப்படிதான் பண்ணுது, பாஜக அப்படிதான் பண்ணுது போனீங்கன்னா நீங்க சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு மக்களை திரட்டி வழக்கறிஞர்களை திரட்டி சட்ட ரீதியான ஒரு போராட்டமும் மக்கள் ரீதியான போராட்டமும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்துல இதை எடுக்கணும். குறைந்தபட்சம் இந்த இந்தியா கூட்டணியாவது நடவடிக்கை எடுக்குமா? எடுக்கணும். எடுக்கலன்னா இந்தியா காலி, உங்க கட்சி காலியாகிறது அது பக்கம், இந்தியாங்கிற அமைப்பே காலி, இனி எலெக்ஷனே நடக்காது. ஸோ இவ்வளவு ஆதாரத்துடன் rahul gandhi அவர்கள் வெளிப்படுத்திய பிறகும் நீங்கள் அமைதி காத்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய ஆபத்து இந்த நாட்டிற்கு இருக்கிறது. முதல் தொடக்கம் அவர்களுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இல்லாட்டி இது மிகப்பெரிய ஆபத்து இந்த நாட்டுக்கு வருங்கிறத இந்த ஜீவா டுடே எச்சரிக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.